சமீபத்துல நடந்த தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது TNTET முடிவுகள் பத்தினது. நவம்பர் 15, 16ல பேப்பர் 1, பேப்பர் 2 எழுதுனதுக்கு அப்புறம் நிறைய பேர் ஒரு விதமான பதட்டத்தோட காத்துட்டு இருக்காங்க.
ஆமா, லட்சக்கணக்கான பேர்.
அந்த பதட்டத்தை குறைச்சு அடுத்து என்ன பண்ணலாம்னு ஒரு வழியை காட்டுது இந்த வீடியோ. சரி, இதை நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஆமா, இது வெறும் ரிசல்ட் எப்போ வரும்னு சொல்ற வீடியோ மட்டும் இல்ல, அதை விட ரொம்ப ஆழமானது. அதாவது காத்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல தேர்வு எழுதுனவங்க அவங்க மனநிலைய எப்படி பாத்துக்கணும், அவங்க சக்திய எங்க சரியா முதலீடு செய்யணும்னு ஒரு நல்ல வழிகாட்டுதல கொடுக்குது. இதோட முக்கிய நோக்கமே நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத ஒரு விஷயத்துல இருந்து,
அதாவது ரிசல்ட்ல இருந்து.
ஆமா, ரிசல்ட்ல இருந்து நம்ம கவனத்தை எடுத்து நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயத்துக்கு, அதாவது அடுத்த கட்ட தயாரிப்புக்கு மாத்துறது தான்.
சரி, அப்போ எல்லாருக்கும் மனசுல இருக்கிற முதல் கேள்விக்கே வந்துடலாம். எப்போதான் இந்த ரிசல்ட் வரும்? இந்த வீடியோல பேசுறவரு ஒரு கணிப்பை சொல்றாரு. இந்த வாரம் வராது, டிசம்பர் மாசம் கடைசியில தான் வரும்னு சொல்றாரு.
ஆமா, இந்த மாதிரி கணிப்புகளை நம்ம தினமும் பாக்குறோம். ஆனா இவர் சொல்ற காரணங்கள் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு.
உண்மையிலே அவர் சும்மா ஒரு ஊகத்துல சொல்லல. ஆசிரியர் தேர்வு வாரியம், அதாவது TRBயோட சமீபத்திய செயல்பாடுகளை வச்சு ஒரு தர்க்கத்தோட சொல்றாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, அக்டோபர் மாசம் நடந்த பிஜி அசிஸ்டன்ட் தேர்வு இருக்கு இல்லையா?
ஆமா, முதுகலை பட்டதாரி உதவியாளர் தேர்வு.
அத ஒரு உதாரணமா காட்டுறாரு. அந்த தேர்வு முடிவுகள் சரியா ஒரு மாசத்துக்குள்ள நவம்பர்ல வந்துருச்சு. இத வச்சு பார்க்கும்போது TRB பொதுவா சரியா நேரத்துல திறமையா செயல்படுற ஒரு அமைப்புன்னு புரியுது. அப்போ அதே ஒரு மாச டைம் இங்கேயும் நாம எதிர்பார்க்கலாமா? நவம்பர் தேர்வு முடிவு டிசம்பர்ல வந்துருமா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. அத அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு.
என்ன அது?
அந்த பிஜி அசிஸ்டன்ட் தேர்வு ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், கணினி வழி தேர்வு.
சரி.
அதுல திருத்துறது ரொம்ப சுலபம், வேகமாவும் முடிஞ்சிடும். ஆனா TET தேர்வு OMR தாள்களை வச்சு நடக்கிறது.
ஓ, அதுதான் விஷயமா. லட்சக்கணக்கான OMR தாள்களை திருத்தணும்.
கரெக்ட். அதையெல்லாம் ஸ்கேன் பண்ணி சரி பார்த்து மார்க் எல்லாம் தொகுத்து எந்த தப்பும் இல்லாம ஒரு இறுதி பட்டியலை தயாரிக்க இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனாலதான் ஒரு மாசத்துக்கும் அதிகமா ஆகலான்னு சொல்றாரு.
புரியுது புரியுது. அவர் கணக்குப்படி பார்த்தா கூட நவம்பர் 16ல தேர்வு முடியுது. அங்கிருந்து ஒரு 45ல இருந்து 50 நாள்.
ஆமா, நவம்பர்ல ஒரு 15 நாள், டிசம்பர்ல ஒரு 30 நாள்னு கணக்கு வச்சா கூட மாத இறுதி தான் வருது. சோ இது வெறும் யூகம் இல்ல, ஒரு தர்க்க ரீதியான கணிப்பு. இதுவே காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்குது.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கணிப்பை தாண்டி வீடியோல ஒரு முக்கியமான இடத்துக்கு வராரு. அதுதான் இந்த உரையாடலோட மையப்புள்ளினே நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அவர் ஒப்பிட்டு காட்டின பிஜி அசிஸ்டன்ட் தேர்வு ஒரு நேரடி ஆட்சேர்ப்பு தேர்வு, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். ஆனா டிஇடிங்கிறது ஒரு தகுதி தேர்வு, எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான்.
ஆமா.
இந்த வித்தியாசத்தை அவர் ஏன் இவ்ளோ அழுத்தமா சொல்றாரு?
இதுதான் இந்த வீடியோ கொடுக்கற மிகப்பெரிய ஒரு தெளிவு. இத நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே அந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிற மன அழுத்தத்துல பாதி குறைஞ்சிடும்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
நேரடி ஆட்சேர்ப்பு தேர்வுல நீங்க பாஸ் பண்ணிட்டா அடுத்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், அப்புறம் வேலைக்கான ஆர்டர், அதுதான் கடைசி. ஆனா TET அப்படி இல்ல.
அதாவது TET தேர்ச்சிங்கிறது ஒரு பயணத்தோட முடிவில்ல, அது ஒரு புது பயணத்தோட ஆரம்பம் அப்படின்னு சொல்றீங்களா?
அருமையா சொன்னீங்க, அதுதான் சரியான வார்த்தை. டிஇடிங்கிறது ஒரு தகுதி மட்டும்தான். நீங்க ஆசிரியர் வேலைக்கு அப்ளை பண்ண தகுதியானவர்னு சொல்ற ஒரு சர்டிபிகேட், அவ்வளவுதான்.
ஓகே.
இதுல பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அடுத்த கட்டமா அரசு வேலைக்கான நியமன தேர்வுகளுக்கு தயாராகணும்.
Appointment test.
ஆமா, அங்கதான் உண்மையான போட்டி இருக்கும். அங்கதான் நீங்க ஆயிரக்கணக்கான பேரோடு போட்டி போடணும்.
இந்த வேறுபாட்டு புரிஞ்சுக்கிறது மனரீதியா எப்படி உதவும்?
இது ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட், ஒரு மனநிலை மாற்றம். நீங்க TET ரிசல்ட்ட கடைசி இலக்கா பாத்தீங்கன்னா அது வர வரைக்கும் உங்களால வேற எதுலயும் கவனம் செலுத்த முடியாது. உங்க மொத்த எனர்ஜியும் அந்த ஒரு தேதியை சுத்தியே இருக்கும்.
சரி.
ஆனா டெட்டுங்கிறது அடுத்த பெரிய போருக்கான ஒரு நுழைவுச் சீட்டு தான் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க கவனம் இயல்பாவே அந்த பெரிய போருக்கு தயாராகிறத நோக்கி திரும்பும். உங்க பதட்டமும் தயாரிப்பா மாறும்.
ஆக இந்த வீடியோ சொல்ற முக்கியமான செய்தி, ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்காதீங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர தயாராகுங்க அப்படிங்கிறது தான்.
அதேதான், அடுத்த கட்டத்திற்கு நகருங்கள் அப்படின்ற வரிய அவர் வீடியோல திரும்ப திரும்ப பயன்படுத்துறாரு. அதுதான் அவர் கொடுக்கிற மைய அறிவுரை.
இதுல ஒரு விஷயம், இந்த அறிவுரை எல்லாருக்குமே பொருந்துமா?
நல்ல கேள்வி.
ஏன்னா இப்போ நான் நல்லா மார்க் எடுத்து கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவேன்னு ஒருத்தர் இருக்கலாம். இன்னொருத்தர் பார்டர்ல இருக்கலாம், பாஸ் ஆகுமா மாட்டோமான்னு குழப்பத்துல இருக்கலாம். மூணாவதா ஒருத்தர் சரியா எழுதல, பாஸ் பண்ண வாய்ப்பே இல்லைன்னு கூட நினைக்கலாம். இந்த மூணு பேரோட மனநிலையும் வேற வேறையாச்சே.
அருமையான கேள்வி. அந்த மூணு மனநிலையையும் அவர் மனசுல வச்சுதான் பேசுறாரு. ரொம்ப தெளிவா விளக்குறார்.
எப்படின்னு சொல்லுங்க.
முதல் வகை, கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவோம் நம்புறீங்க இல்லையா? அப்போ நீங்க எதுக்கு காத்திருக்கணும்? நீங்க தான் முதல்ல நியமன தேர்வுக்கு படிக்க ஆரம்பிக்கணும்.
சரி, அது நியாயம்தான்.
ரெண்டாவது வகை, பார்டர்ல இருக்கீங்க. உங்க மனநிலை தான் ரொம்ப சிக்கலானது. ஒரு பக்கம் நம்பிக்கை, இன்னொரு பக்கம் பயம். இந்த நிலையில ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிறது உங்க நிம்மதியை கெடுத்து நேரத்தை வீணடிக்கும்.
ஆமா.
அதுக்கு பதிலா படிக்க ஆரம்பிச்சா, ஒருவேளை பாஸ் பண்ணிட்டா நீங்க மத்தவங்கள விட முன்னாடி இருப்பீங்க. ஒருவேளை பாஸ் பண்ணலனாலும் உங்க படிப்பு அடுத்த TET தேர்வுக்கு கண்டிப்பா உதவுமே.
அதுவும் சரிதான்.
மூணாவது வகை, பாஸ் பண்ண வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறவங்க. அவங்க வருத்தப்பட்டு நேரத்தை வீணாக்குறதுல எந்த அர்த்தமும் இல்ல. நீங்க தான் உடனடியா அடுத்த தேர்வுக்கு படிக்க ஆரம்பிக்கணும்.
ஆக முடிவு எதுவாக இருந்தாலும் உங்க செயல் ஒன்னாதான் இருக்கணும். படிப்பை தொடங்குங்க.
எக்ஸாக்ட்லி.
ஆனா இது கேட்க நல்லா இருக்கு, நடைமுறைக்கு சாத்தியமா? குறிப்பா அந்த பார்டர்ல இருக்கிறவங்கள நினைச்சு பாருங்க. முடிவு வர்ற வரைக்கும் மனசுல ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்குமே. அந்த மனநிலையில எப்படி ஒரு புது பாடத்தை படிக்க முடியும்? ரிசல்ட் வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்னு நினைக்கிறதுலான இயல்பு.
இது ஒரு முக்கியமான உளவியல் தடைய பத்தின கேள்வி. அந்த வீடியோவோட மையக்குருவே இந்த தடைய உடைக்கிறது தான். இத தான் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது கட்டுப்பாட்டு மையம்னு சொல்வாங்க.
கட்டுப்பாட்டு மையமா?
ஆமா, உங்க கட்டுப்பாட்டு மையம் வெளியில இருந்தா நீங்க TRB எப்ப ரிசல்ட் விடுவாங்க, என் விதி எப்படி இருக்குன்னு காத்துட்டு இருப்பீங்க. நீங்க ஒரு பார்வையாளரா இருப்பீங்க. ஆனா உங்க கட்டுப்பாட்டு மையத்தை உங்களுக்குள்ள மாத்துனீங்கன்னா, ரிசல்ட் வரட்டும், அது அவங்க வேலை, ஏன் வேலை படிக்கிறது, என்ன மேம்படுத்திக்கிறதுன்னு உங்க செயல்களோட கட்டுப்பாட்டை நீங்களே கையில எடுத்துக்குவீங்க.
எப்படி? பதட்டத்தை குறைக்கிறதுக்கான வழி சும்மா காத்துட்டு இருக்கிறத நிறுத்திட்டு உருப்படியா ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறது தான்.
உண்மை. ஏன்னா வரப்போற நியமன தேர்வுகளோட பாடத்திட்டமும் இந்த TET தேர்வின் பாடத்திட்டமும் பெரும்பாலும் ஒண்ணுதான்.
ஆமா, வரலாறு, அறிவியல், தமிழ் இதெல்லாம் மாறப்போறதில்ல.
நிச்சயமா. அதனால நீங்க இப்ப படிக்கிறது ஒருபோதும் வீணாகாது. அது அடுத்த தேர்வுக்கு ஒரு பலமான அடித்தளத்தை அமைச்சு கொடுக்கும். இந்த காத்திருப்பு நேரங்கிறது உண்மையிலே அடுத்த வெற்றிக்கு தயாராகிறதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு. இத வீணாக்குறது தான் மிகப்பெரிய நஷ்டம்.
அவர் 2027ஆம் வருஷம் நிறைய முக்கியமான தேர்வுகள் வரப்போறதாவும் சொல்றாரு. அப்போ இது ஒரு நீண்டகால தயாரிப்புக்கான தொடக்கமா பார்க்க சொல்றாரு.
ஆமா, இது ஒரு மாரத்தான் ஓட்டம், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் இல்ல. ரிசல்ட் எப்ப வரும்னு தினமும் website பார்த்து பதட்டத்தோட நேரத்தை கழிச்சா இந்த தயாரிப்பு நேரத்தை நாம இழந்துடுவோம். அவர் சொல்ற அறிவுரை ரொம்ப தெளிவானது. உங்க நேரத்தோட எஜமானரா நீங்க இருங்க, தேர்வு முடிவுகள் இல்ல.
நீங்க அனுப்புன இந்த வீடியோவை நாம அலசி பார்த்ததுல ரெண்டு முக்கியமான விஷயம் தெளிவாகுது. ஒன்னு, தேர்வு முடிவுகள் இந்த மாசம் இறுதியில வர வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தர்க்க ரீதியான கணிப்பு. ரெண்டு, அதை விட முக்கியமா, ரிசல்ட் எப்படி இருந்தாலும் அதுக்காக காத்துட்டு இருக்காம உங்க கவனத்தை, உங்க சக்திய அடுத்த கட்ட தயாரிப்பை நோக்கி உடனடியா திருப்புங்கங்கிற ஒரு சக்தி வாய்ந்த அறிவுரை.
இது இன்னும் ஒரு படி மேல போய் பார்த்தா, பதட்டம்ங்கிறது கடந்த கால நிகழ்வோட விளைவு, அதாவது தேர்வு எழுதினது. அது உங்க கட்டுப்பாட்டுல இப்போ இல்ல.
சரி.
ஆனா தயாரிப்புங்கிறது எதிர்கால வெற்றிக்கான முதலீடு. அது முழுக்க முழுக்க உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த வீடியோ உங்க கவனத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியாத ஒண்ணுல இருந்து உங்களால முழுமையா கட்டுப்படுத்தக்கூடிய ஒண்ணு பக்கம் திருப்புறதுக்கான ஒரு வழிகாட்டி.
இது இந்த ஒரு தேர்வுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில நிறைய தருணங்களுக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ஒரு ப்ரொமோஷனுக்காக, ஒரு இன்டர்வியூ ரிசல்ட்டுக்காக, இல்ல வேற எதுக்காவது காத்துக்கிட்டே இருந்தா நம்மளோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான செயல்களை நம்ம தொடங்கவே மாட்டோம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது நம்ம எல்லாருக்குமான ஒரு சிந்தனை.
இந்த காத்திருப்புங்கிறது ஒரு விதமான மனத்தடை. அந்த தடையை உடைச்சி வெளியே வர இந்த வீடியோ ஒரு நல்ல தூண்டுகோல்.
ஆமா.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? இந்த தேர்வு முடிவு மட்டும் இல்ல, உங்க கற்றல் மற்றும் தொழில் பயணத்துல வேற எந்த முடிவுகளுக்காக காத்திருக்கிறது உங்களை அடுத்த கட்ட ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுல இருந்து தடுத்துட்டு இருக்குன்னு நீங்க ஒரு நிமிஷம் யோசிக்கலாம்.